ஸ்ரீ குருப்யோ நமக. Guru Brahma Guru Vishnu குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம்பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். பெரிய பெரியவா என்று எல்லோராலும் மேன்மையாக அழைக்கப்பட்ட காஞ்சி மகாசுவாமி ஸ்தல புராண கதைகளை, புராண வரலாறுகளில் இருக்கிற கதைகளை பெரிதும் மதித்தவர். இந்த கதைகளில் இரண்டு வகைகள் உண்டு. ஒரு சில கதைகள் அலகாரிக்கல், சிம்பாலிக் என்று சொல்லப்படக்கூடிய கதைகள். அதாவது அந்த கதைகள் அடையாளமாக வேறு எதையோ காட்டக்கூடியவை. சிம்பாலிசம் என்று சொல்கிறோம் இல்லையா? ஒருவருக்கு கோபம் அதிகமாக வருகிறது என்றால் அவருடைய கை துடிப்பதைப் போல சில நேரங்களில் காட்டுவார்கள். அந்த கை துடிப்பு என்பது கோபம் ஏறிக்கொண்டே போகிறது என்பதை நமக்கு அடையாளமாக புரிய வைக்கும். அப்படி சில கதைகள் உண்டு. இன்னும் சில கதைகள் நடந்தவை. ராமாயண கதை என்று எடுத்துக்கொண்டால் ராமாயணம் ஒரு காலகட்டத்தில் நடந்தது. நாம் பார்க்கவில்லை என்பதற்காக அது நடக்கவில்லை என்று பொருள் அல்ல. இன்னும் சில கதைகள் எப்படி என்றால் இந்த இரண்டுமே கலந்த வகை. எப்படியாக இருந்தாலும் இந்த கதைகள் நமக்கு நிறைய சங்கதிகளை சொல்லிக் கொடுக்கும். எனவேதான் இந்த கதைகளை மதிக்க வேண்டும், போற்ற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மகாசுவாமி அடிக்கடி சொல்வார். அதுவும் அந்தந்த பிரதேசங்களில் அந்தந்த மக்களுக்கு அவர்களுடைய நம்பிக்கையோடு இந்த கதைகள் அணுக்கமான தொடர்பு கொண்டவை. மகாசுவாமி சொல்கிற இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தால், கதைகளுக்கு பக்கத்திலே போகும்போது, புராணங்களுக்கு பக்கத்திலே போகும்போது இந்த அணுகுமுறையோடு போனால் நிறைய விஷயங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். கதை நடந்த காலகட்டத்திலே இருந்ததை விட இன்றைக்கு நமக்கு அதிலே இருந்து கிடைக்கக்கூடிய பல பாடங்களையும் விரிவாக கற்றுக்கொள்ள முடியும். இதற்கு நமக்கு நன்றாக பரிச்சயமாக இருக்கிற ராமாயணத்திலிருந்து ஒரு சில இடங்களை தொட்டு பார்க்கலாம்.
ராமகாதையில் ஒரு அழகான காட்சி உண்டு. இன்றைக்கும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் பல இடங்களில் அந்த காட்சியின் செல்வாக்கை பயன்படுத்துகிறோம். ஒரு பெரிய காரியம் நடக்க வேண்டும், ஏதோ ஒரு பெரிய செயலை ஒருவர் தொடங்குகிறார். என்ன சொல்கிறோம்? என்னால் முடிந்த உதவியை நான் இதற்கு செய்கிறேன். ராமர் பாலம் கட்டியதற்கு ஒரு அணில் உதவியதைப் போல நான் என்னுடைய உதவியை செய்கிறேன், அப்படித்தானே சொல்கிறோம். நம்மில் யாராவது அந்த அணிலை பார்த்திருக்கிறோமா? ராமர் பாலம் கட்டிய அன்றைக்கு அந்த அணில் போய் என்ன செய்தது என்று பார்த்திருக்கிறோமா? ஆனால் we believe, நம்முடைய பழக்க வழக்கங்களுக்குள், நம்முடைய சப்கான்ஷியஸிற்குள் அது இறங்கிவிட்டது. சொல்லப்போனால் இந்த அணில் விஷயத்தை முதன் முதலாக சொல்பவர் தொண்டரடிப்பொடியாழ்வார். ஆழ்வார் பாடுகிறார், அந்த அணில் என்ன செய்தது என்று பாடுகிறார். குரங்குகள் மலையை நூக்க குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி, குளித்து தாம் புரண்டிட்டு ஓடி. அது என்ன? அது நினைத்து பாருங்கள். ஒரு பெரிய பாலம் கட்டுகிறார்கள். குரங்குகள் எல்லாம் பெரிய பெரிய பாறைகளை உருட்டி கொண்டு போய் அங்கே போடுகின்றன. குரங்குகளாலேயே உருட்ட முடியாத பாறைகள் கூட உண்டு. மூன்று நான்கு குரங்குகள் சேர்ந்து தள்ளி கொண்டு போய் உருட்டுகின்றன. இந்த அணில் என்ன செய்துவிட முடியும்? ஒரு சின்ன கல்லை இந்த அணிலால் உருட்ட முடியுமா? அணில் என்னதான் செய்ய முடியும் அவ்வளவு பெரிய வேலையில்? நாம இருந்தால் என்ன கேட்டிருப்போம்? It is beyond my capacity. நான் இதில் என்ன பண்ண முடியும்? நான் ஓரமாக இடைஞ்சல் இல்லாமல் உபதிரவம் கொடுக்காம ஒரு பக்கமாக உட்கார்ந்து கொள்கிறேன், அப்படித்தானே சொல்லியிருப்போம். அந்த அணில் பார்த்ததான், அங்கே பார்த்து கொண்டே இருந்தது. நாமும் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அதற்கு ஆசை. நம்மால் கல்லை உருட்ட முடியாது, புரட்ட முடியாது, என்ன பண்ணலாம் என்று பார்த்தது. வேக வேகமாக கடலுக்கு ஓடியது. கடற்கரை தானே அது. கடலுக்கு ஓடி குளித்து அந்த கடலில் தன்னுடைய உடலை நனைத்து அங்கிருந்து புரண்டிட்டு ஓடி அந்த ஈரமான உடலோடு அந்த மணலில் புரண்டு ஓடியது. உடம்பில் மணலெல்லாம் ஒட்டிக்கொள்ள தரங்க நீர் அடைப்புற்ற சலமிலா அணிலம் போலேன். தரங்க நீர், தரங்கம்னா அலை, அந்த அலை நீரை அடைத்து கொண்டிருந்தார்களே பாலம் கட்டி, உடம்பிலே ஒட்டி கொண்ட அந்த மணலோடு அங்கே ஓடிய அந்த அணில் அந்த தரங்க நீர் பகுதியில், அந்த பாலம் கட்டிய பகுதியில் தன்னுடைய உடம்பை அப்படியே குலுக்கி அந்த மணலை எல்லாம் உதிர்த்தது.
பெரியவாச்சான் பிள்ளை இதை சொல்லும் போது சொன்னார், இரண்டு பாறைகளுக்கு நடுவிலே இருந்த சந்தில் அந்த மணலையெல்லாம் உதிர்த்தது. இன்றைக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டுமென்றால், கட்டுமானத்தில் இரண்டு கற்களுக்கு நடுவில் கலவை பூசுகிறார்களே, அந்த கலவையை போல கொண்டு போய் போட்டது. அந்த அணிலுக்கு எவ்வளவு ஆசை. தெலுங்கிலே இதற்கு ஒரு பெயர் உண்டு. தெலுங்கு மொழியில் இருக்கிற ரங்கநாத ராமாயணத்தில் தான் ராமாயணங்கள் என்கிற வரிசையில் இந்த காட்சி முதன் முதலாக வருகிறது. அதற்கு முன்னால் ஆழ்வாரிடத்தில் பார்க்கிறோம். வால்மீகி ராமாயணத்தில் இந்த காட்சி இல்லை. கவிச்சக்கரவர்த்தி கம்பருடைய ராமாயணத்தில் இந்த காட்சி இல்லை. ஆனால் ஆழ்வார் சொன்ன இந்த காட்சி எவ்வளவு அற்புதமான விஷயம். இந்த இடத்தில் லாஜிக் பயன்படாது. அதைத்தான் மகாசுவாமி சொன்னார். இந்த இடத்தில் லாஜிக் பயன்படாது. ஒரு அணில் இப்படி செய்ததா, அணில் இப்படி நினைத்தது என்று நம்மால் கண்டுபிடிக்க முடியுமா என்றெல்லாம் அங்கே கேள்விகள் அனாவசியம். ஆனால் அந்த அணிலுக்கு இருந்த ஒரு சின்ன ஆசை, ராமகாரியத்தில் தானும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை, அதை போல தர்மத்திற்கு ஏதாவது மிகப்பெரியதாக செய்யப்படும் போது நம்மால் முடிந்த வரையில் ஒரு அணில் போல் அங்கே போய் நாம் உதவலாம் இல்லையா? புராணத்தில் இப்படித்தான் நடந்ததா என்று கேள்வி எழுப்புவதை விட அந்த புராணம் நமக்கு தருகிற பாடத்தை அப்படியே எடுத்துக்கொண்டு அந்த அணில் எப்படி இருந்ததோ அப்படி நானும் மற்ற இடங்களில் இருக்க முயல்வேன் என்று எண்ணினால் அது எவ்வளவு உத்தமமாக இருக்கும். தெலுங்கில் உடுத பக்தி என்பார்கள். உடுத என்றால் அணில். அணில் போன்ற பக்தி. பக்தியிலேயே மிகச்சிறந்த பக்தி என்ன என்று கேட்டால் உடுத பக்தி. உண்மைதானே? தெய்வத்துக்கு நம்மால் என்ன கொடுக்க முடியும்? தெய்வத்திடம் இல்லாததையா நாம் கொடுக்கிறோம்? நம்மிடத்தில் என்ன இருக்கிறது, தெய்வத்திடம் என்ன இல்லை? ஆனால் தெய்வத்திடம் இல்லாததை தேடிப்பிடித்து கொடுக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. நம்மிடம் இருக்கிற அன்பை கொடுத்தால் போதும். அந்த அன்பைத்தான் அந்த அணில் கொடுத்தது. இந்த கதையை அலகாரிக்கலாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இந்த கதையை நடந்த உண்மை என்றும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் மகாசுவாமி சொல்வது போல இந்த கதை எப்படிப்பட்ட கதை என்கிற லிட்ரரி அனாலிசிஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த கதை நமக்கு தருகிற வாழ்வியல் சங்கதி.
அந்த வாழ்வியல் சங்கதியை எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை செப்பம் செய்து கொண்டால் அதுதான் புராணங்களும் ஸ்தல புராணங்களும் வரலாறுகளும் நமக்கு காட்டக்கூடிய பாதை. அந்த பாதையை உணர்ந்து கொள்வது நம்முடைய கடமை. அவை பாதை காட்டுகின்றன, அவற்றை உணர்ந்து கொள்வது நம்முடைய கடமை என்றால் அந்த பாதையை கைகாட்டுகிறார் மகாசுவாமி. அவருடைய கையை பிடித்து கொண்டுதானே நடக்கிறோம். தொடர்ந்து நடக்கலாம், வாருங்கள்.